வணக்கம், இது உங்கள் black sea. போன வருஷமே தீவட்டிப்பட்டியில வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருதுங்க. இதே திருவிழா போன வருடம் நடக்கும்போது அங்க ஆர்கெஸ்ட்ரா நிகழ்ச்சியில மறுமலர்ச்சி படத்துல இருந்து படையாச்சி பாடல் போடுறாங்க. அங்கேயே வந்து ரெண்டு சமூகத்தினரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்க உடனே காவலர்கள் வந்து அந்த ப்ரோக்ராமையும் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த திருவிழாவை முடிச்சு விட்டுட்டு போங்க அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. அங்க ஆரம்பிக்கிற பிரச்சனை தான் தொடர்ச்சியா இந்த வருடமும் வந்து இவங்க வந்து நீங்க கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கறது வந்து நிக்குது. பிபிசில இருந்து இவங்களை நேர்காணல் பண்றதுக்காக இந்த ஊருக்குள்ள போறாங்க. ரெண்டு சமூகத்தினரிடமே அவங்க இன்டர்வியூ பண்றாங்க. நேர்காணல் பண்ணும்போது பல பட்டியலின மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய தெருக்குள்ள இருக்கிற சாமி சிலையோ இல்லைன்னா வந்து பூக்களோ ஏதோ ஒண்ணு கொண்டு போய் அங்க வச்சதுக்கு அப்புறம் தான், அந்த கோவிலுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் தான் ஆக்சுவலா வந்து திருவிழாவே வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, நாங்க வந்து காலங்காலமா இந்த சாமியை இப்படிதானே கும்பிட்டுட்டு இருந்திருக்கோம், எங்களுக்கு அங்க போக்குவரத்து இருந்திருக்கு தானே, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இவங்க எங்களுடைய கோவில் இதுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? இதெல்லாம் முன்னாடி எல்லாம் பிரச்சனை இல்லைங்க, எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்க அம்மா காலத்துல இருந்து நாங்க போயிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ இந்த இளைய தலைமுறைகள் வந்து இதை வந்து இது பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு இங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்க எப்படிங்க உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதி பேரவே மென்ஷன் பண்ணி அவங்க வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க பேசுறது எல்லாமே பார்க்கும்போது பேப்பர்ல உங்களுக்கு வந்து மேல் சாதியினர்னு போட்டிருப்பாங்க, இல்ல இடைநிலை சாதியினர்னு போட்டிருப்பாங்க, இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட சாதியினர் போட்டிருப்பாங்க. ஆனா என்ன அப்படின்னா இவங்க வந்து வன்னியர், அவங்க அந்த சமூகம், அந்த சமூகத்துல இருந்து பேசும்போது இந்த சமூகத்தினரோட பேரையுமே குறிப்பிட்டு தான் சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து வரக்கூடாது, அவங்க எப்படி உள்ள வரலாம் அப்படிங்கிற கேள்விகளை அவங்க வைக்கிறாங்க. ஆனா பண்ணுமா இந்த திருவிழாவை கொண்டாடிட்டு தான் இருந்திருந்திருக்காங்க. இப்பதான் வந்து இந்த இளைய சமூகம் மூலமா தான் வந்துட்டு இந்த திருவிழா பாதிக்கப்படுது. அதாவது சாதி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, சாதிய வன்மம் அவங்களுக்குள்ள இறங்கி இருக்கு. அப்படின்னா இந்த கலாச்சாரத்தை உண்டு பண்ணது யாரு? கையில வந்து கயிறு கட்டிட்டு போறது, மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டுட்டு வேலைக்கு போயிட்டு அங்க போயிட்டு வம்பிழுத்து அடி வாங்குறது, அப்புறம் வந்து புசத்தை தூக்கி விட்டுட்டு நம்மளாம் வந்து சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விடுறது. அப்புறம் சில தலைவர்கள்லாம் இருப்பாங்க, முன்னாடி வந்தவன் முதலியாரு, அந்த பக்கமா வந்தவன் அகமுடையாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா? இவங்கெல்லாம் ஏத்தி விடுற இந்த சாதிய வன்மம் தான் இந்த பிள்ளைகள் வந்து படிக்கிறதுல கவனம் செலுத்தாம இவங்களோட கவனம் எல்லாம் சாதி மேலையும் சாமி மேலையும் ஏறி போயிருக்குது. இன்னொருத்தன் இருக்கான், அவன் வந்து படங்களே அப்படிதான் எடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். திரௌபதி அம்மன் மாதிரி படங்கள் இந்த மாதிரிலாம் ஏத்தி விடுறதுக்கு உங்களுக்கு 1000 பேர் இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட நீங்க போய் பொண்ணு கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு படிப்பு இல்ல, வேலை இல்ல, பணம் இல்ல, இது எதுவுமே இல்ல, ஆனா சாதி வச்சிருக்கீங்க, இந்த சாதியை தானே அவன் ஏத்தி விடுறான், நீங்களும் அந்த சாதி தான், ஏத்தி விடுறோன்னு அதே சாதி தான். அவங்க கிட்ட போய் வீட்டுல அவனோட பொண்ணை கேட்டு பாருங்க, பொண்ணை கொடுப்பானான்னு கேளுங்க. நான் உன் சாதி தான்ப்பா, உன் சொந்தக்காரன் தான், உன் ரத்தம் தான் எனக்கும் ஓடுது, குடுக்குறியா பொண்ணுன்னு கேட்டு பாருங்களேன், கொடுக்க மாட்டான். அவனோட கிரைட்டீரியா என்ன தெரியுமா? முதல்ல படிப்பு, ரெண்டாவது பணம், மூணாவது தான் சாதி. இது மூணு சேர்ந்து வந்தா கட்டி கொடுத்துருவான்.
முதல்ல அவன் பாக்குறது படிப்பு, ரெண்டாவது பணம், இல்ல முதல்ல பணம் ரெண்டாவது படிப்பு. ஆனா சாதியை கூட விட்டு கொடுத்துருவாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க. உங்க மேல உங்ககிட்ட சாதிய வன்மத்தை ஏத்தி விட்டுட்டு அடிச்சுக்கோங்கடான்னு சொல்லிட்டு அவங்க சாதியை மூணாவதா தான் கன்சிடரே பண்ணுவானுங்க. படிப்பும் பணமும் இருக்கிற ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க உங்க பொண்ணை. உங்களுக்கு பொண்ணை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க உசுறு கொடுத்துட்டு இருப்பீங்க உங்க சாதிக்காகவும் அவங்களுக்காகவும். சாதி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா வந்துட்டு உனக்கு விருப்பமே இல்லாத பொண்ணை கூட சாதி பார்த்து கல்யாணம் பண்ணு அப்படிங்கிற இன்டென்ஷன்ல நான் அதை சொல்லலை. இதோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, சாதி சாதின்னு சொல்றவன் கூட அவன் சாதியை விட்டுருவான், ஆனா நீங்க தான் அந்த சாதியை புடிச்சிட்டு செத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்ற ஒரே இன்டென்ஷன். கடைசியில பாத்தீங்கன்னா உங்க அப்பனும் உங்க அம்மாவும் உங்க அப்பத்தாவும் 100 நாள் வேலைக்கு கூலி வேலைக்கு தான் டெய்லி போயிட்டு இருப்பாங்க. நீ சொல்லிட்டு இருக்கிற அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒடுக்கிட்டு இருக்கிறவங்களும் அதே 100 ரூபாய்க்கு வேலைக்கு தான், கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருப்பாங்க. உனக்கும் பேங்க் அக்கௌண்ட் 0 தான், உனக்கும் ஒரு பொட்டு நிலம் இருக்காது உழுவுறதுக்கு, அவங்களுக்கும் இருக்காது. அப்புறம் அவங்கள ஒடுக்கி என்ன பண்ண போற? அணைச்சு வாழாம ஒன்ன ஒருத்தன் ஏமாத்தி ஒடுக்கிட்டு இருப்பான், அவனை நீ விட்டுருவ. ஆனா நீ ஒருத்தனை ஒடுக்கிறத பெருமையா நினைச்சிட்டு இருப்ப. அவன் நேக்கா உன் ஓபிசி ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் தூக்கி விட்டுட்டு நீ ஆண்ட பெருமை பேசிட்டு எனக்கு ஓபிசி ரிசர்வேஷன் வேணாம், ஒரு மண்ணு வேணான்ட்டு சுத்திட்டு திரிவ. அவன் அதை நேக்கா கட் பண்ணிட்டு EWS 10% வாங்கிட்டு போயிருவான். கஸ்தூரி என்ன பேசிச்சு? கஸ்தூரிக்கு ஒரு புரிதல் மானா கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜும் கிடையாது, எந்த ரிசர்வேஷனை பத்தி எந்த அறிவும் கிடையாது. ஒரு இடத்துல நான் அம்பேத்கரிஸ்ட்னு பேசும், நேத்து வந்து ஒரு வீடியோல எனக்கு பெரியார ரொம்ப பிடிக்கும், ஆனா திராவிடம் பிடிக்காது, திராவிடம்ங்கிறது கொள்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசி வச்சிருக்கு. அது என்ன சொல்ல வருது EWSக்கு? ஒரு காலத்துல இந்த ரங்கராஜ் பாண்டே வந்து சொன்னதே தான் இப்படி சொல்லுது. அந்த ஆளே நம்ம அறிவாளி நினைச்சிட்டு இருந்தவரே அது வந்து கவனப்பிசுக்கு தப்பு, EWSங்கிறது ஒரே ஒரு சமூகத்தினருக்கு தான் போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டை மாத்திட்டாரு. அது ட்விட்டர்ல தான் போட்டாரு, அதுக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் எதுவுமே டிவியில வந்து அவர் கொடுக்கல, அவரோட சேனல்லையுமே அவர் பேசல. இருந்தாலும் அட்லீஸ்ட் கவனப்பிசுக்குன்னு சொல்லிட்டாரு. அவர் அன்னைக்கு என்ன ஓலா ஓட்டினாரோ அந்த ஓலாவை நீ கஸ்தூரி வந்து தூக்கிட்டு இருக்கு. அதாவது நீங்க எந்த ரிசர்வேஷனும் நீங்க எடுத்துக்கல அப்படின்னா நீங்க வந்து இந்த வருமானத்திற்கு கீழே வந்தீங்க, EWSல குறிப்பிட்டிருக்க வருமானத்துக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா நீங்க EWS எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதனால EWSங்கிறது ஒரு சமூகத்தினருக்கு மட்டுமே இல்லை, அந்த 3% மட்டுமே இல்லை, அந்த அரிய வகை ஏழைகளுக்கு மட்டுமே கிடையாது, எல்லாத்துக்கும் தான் சொல்லுது. அப்படி கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் எந்த கேட்டகரியில ஃபாலோ ஆறீங்கன்னு பார்ப்பாங்க. அதாவது நீங்க எந்த கேட்டகரி கிட்ட ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா எல்லாமே பார்ப்பாங்க. அதெல்லாம் அதுல எதுலயுமே நீங்க வரலைன்னா தான் EWSல வருவீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எல்லா சமூகத்தினரும் அதர் பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்துருவீங்க, இல்லாட்டினா எஸ்சில வந்துருவீங்க, இல்லைன்னா எஸ்டில வந்துருவீங்க. அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படிங்கிறது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், இல்லாட்டினா பேக்வர்ட் கிளாஸ், இது ரெண்டும் சேர்ந்தது தான் அதர் பேக்வர்ட் கிளாஸ் OBC.
ஸோ இந்த எந்த கேட்டகரியிலுமே வராதவங்க தான் EWS 10% அப்படின்னா அந்த 3% அந்த மக்கள் தான், அந்த ஒரே ஒரு சமூகம் மட்டும்தான் அந்த 10% வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். வேற யாருமே அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியாது. அதே சமயத்துல நைட்டோட நைட்டா இந்த பில்லை பாஸ் பண்ண அதே சமயத்துலதான் ஓபிசிக்கான ரிசர்வேஷனை தூக்குறதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க, ஒரு புரிதல் கூட இல்லாம. இப்படி ஒருத்தன் ஒன்ன ஒடுக்கிட்டு இருக்கான், உன் உரிமைய உனக்கே உரிமை பறி போகுதுன்னு தெரியாத அளவுக்கு பறிச்சுட்டு இருக்கான். ஆனா நீ இன்னொருத்தனுடைய உரிமையை பறிச்சுட்டேன்னு கொண்டாடிட்டு இருக்க. கோவிலுக்குள்ள போகணும்னு நினைக்கிறது ஒவ்வொருத்தரோட உரிமை. நான் போக மாட்டேன்னு நினைக்கிறது என்னோட முடிவு. முடிவு வந்து நான் எடுத்துக்கிறது. ஆனா உரிமை வந்து அவங்களுக்கு கொடுக்க பண்ணும். அவங்க வந்து ஆசைப்படுறாங்க, கோயிலுக்குள்ள போறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு போகக்கான உரிமை இருக்குது. யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு தனிப்பட்ட நபரோ இல்ல தனிப்பட்ட சமூகமோ இன்னொரு சமூகத்தை வந்து நீ கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னா, தடுத்து நிறுத்த முடியுது அப்படின்னா கோயிலுக்குள்ள இருக்கிற கடவுளை விட அவன் சக்தி வாய்ந்தவனா? அப்போ கோவிலுக்குள்ள இருக்கிற கடவுளுக்கு சக்தி இல்லையா? இப்படி சக்தி இல்லாத கோயில தான் வந்து நீங்க உள்ள போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சக்தி இல்லாத சாமியை கும்பிட்டு என்ன நடக்க போகுது? இதெல்லாம் சொல்றதுனால உங்க முடிவை மாத்திக்கணும்னு நான் சொல்லல. நீங்க மறுபடியும் உங்க உரிமைக்காக நீங்க கோவிலுக்குள்ள போய் தான் ஆகணும், அதுக்காக நீங்க போராடி தான் ஆகணும். உங்க கூட சேர்ந்து நாங்களும் போராடுவோம். ஆனா யோசிச்சு பாருங்க, இப்படி நம்மளுக்கு இது தேவையா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஆனா அதுக்காக நீங்க போக வேணாம் நான் சொல்றதுக்கு எனக்கு அதுக்குமே எனக்கு உரிமை இல்லை, உங்களுடைய விருப்பம். சரி, உள்ள இருக்கிற கடவுளால ஒண்ணுமே பண்ண முடியல, வெளியில இருக்க ஒரு சமூகத்தினர் இன்னொரு சமூகத்தினரை விட மாட்டேங்கிறாங்க. அப்ப இது யாருதான் வந்து இதுக்கு தீர்வு கொடுக்க முடியும்? அரசும் அரசாங்கம் தான் தீர்வு கொடுக்கணும். யாரு கொடுக்க முடியும்? இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்க நடந்தாலும் அரசும் அரசாங்கமும் தயவு செய்து தலையிட்டு, அதுவும் இந்த கோவில் வந்து அறநிலைத்துறைக்குள்ள வர கோவிலாம், கண்டிப்பா நீங்க தலையிட்டு இதை வந்து என்னன்னு பார்க்கணும். ஒருவேளை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். பட் கரெக்டான பர்சனை தான் பார்த்திருக்கீங்களா, நீங்க வந்து சரியாதான் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களான்னு கொஞ்சம் முயற்சி எடுத்து அது என்னன்னு பாருங்க. ஏன்னா பிபிசில அன்னைக்கு வந்து நியூஸ் படி மறுபடியும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை தான் வந்து போலீஸ் வந்து அடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சரியா, அது முறையா, அது அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தயவு செய்து உற்று நோக்கி பாருங்க, கொஞ்சம் அதுல கவனம் செலுத்துங்க. சரி, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அரசாங்கம் வரணுங்கிறத விட நம்மளுமே அவங்க வந்துதான் ஆகணும் 100%, அதுல மாற்று கருத்துல. நம்மளும் கொஞ்சமாவது அறிவோட எஜுகேட்டடா இருக்கணும். நம்ம போய் இன்னொரு சமூகத்தினரை ஒடுக்குறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. நம்மளுக்கு வேண்டிய உரிமைகளை நம்ம கேட்டு வாங்கி படிங்க, முன்னேறுங்க. நம்மளுக்கே இங்க வந்து வேலை வெட்டி இல்ல, ஒரு பொழப்புக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு ஊசி குண்டூசி விழுகிற அளவுக்கு கூட நிலம் இல்ல. இதெல்லாம் வந்து இத்தனை பிரச்சனைகளை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு இன்னொருத்தனை ஒடுக்குறது என்ன நியாயம்? அவங்களெல்லாம் நீங்க கூட சேர்த்து அல்லவா நீங்க வந்து ஒரு குடும்பமா வாழணும். ஒரு ஏரியால இருக்கிறவங்க. அது வந்து தீஷா ஒரு இதுல பேசியிருந்தாங்க, எப்படி நம்மளுடைய உறவுகளை நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நம்ம வந்து விரோதியா பார்த்துட்டு வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்காக பேசியிருந்தாங்க, முஸ்லிம்ஸ்க்காக பேசியிருந்தாங்க. அதேதான் அவங்க மதத்துக்காக பேசுறத நான் வந்து சாதிக்காக கேட்கிறேன். எப்படி உங்களுடைய பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்களையும் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களையும் நீங்க வந்து வெறுப்பை காமிச்சிட்டு பழக முடியும்? சரி, அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உன் சாதிக்காரன்ட்ட போய் பொண்ணு கேட்டு பாரேன், குடுக்குறானான்னு பார்ப்போம். வேலை வேணும்ல, படிப்பு இருந்தா தானே கொடுப்பான், பணம் இருந்தா தானே கொடுப்பான். முதல்ல படி, அந்த படிக்கிறதுக்கு உன்னோட ரிசர்வேஷன் கட் ஆயிட்டு இருக்கு, அதை என்னன்னு பாரு. அர்ஜுன் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்காரு, ஹிந்து மக்கள் கட்சின்னு வச்சிருப்பாரு. ஹிந்து கடவுளுக்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு. அதாவது நடராஜர் சிவனுக்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு, முருகனுக்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு. முருகன் கூட கிடையாதுங்க, சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுன்னா வரவே மாட்டாரு. ஹிந்து சமூகத்தை சேர்ந்தவங்க தானே நீங்க ரெண்டு பேரும். நீங்க ரெண்டு சமூகம் அடிச்சிருக்கிறீங்களே, என்னைக்காவது வந்து நம்ம ரெண்டு சமூகம் ஒண்ணு, நம்ம எல்லாம் ஹிந்துக்கள், நம்ம எல்லாம் வந்து ஒற்றுமையா கோயிலுக்குள்ள போகணும்னு கூட்டிட்டு போவாங்களா? போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடவுள் வேற, நம்ம கடவுள் வேற. ஆனால் நம்ம தாங்க ஒத்துமையா இருக்கணும். நம்மளுக்கு என்ன ஏமாற்றப்படுது, நம்மளை ஏன் ஒடுக்கிட்டு இருக்கான், நம்ம மண்டைக்குள்ள இந்த மாதிரி சாதிய அடுக்குமுறைகளை கொண்டு வந்தது யாரு, நம்மளை யாரோ வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க, இது சரி கிடையாது, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், படிக்கணும், மேல முன்னேறணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு வந்துட்டு நம்ம இன்னொரு சமூகத்தை ஒடுக்குறத வந்து பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் நியாயமே கிடையாது. ரீசெண்டா ஏபிபி சேனல்ல இருந்து ஒரு கல்லூரிக்குள்ள போயிட்டு நேர்காணல் நினைக்கிறேன். அங்க வந்து மாணவர்கள் வந்து மாணவிகள் வந்து ரிசர்வேஷனை பத்தி பேசுறாங்க. அப்போ வந்து நிறைய பேருக்கு ரிசர்வேஷனை பத்தி சுத்தமான புரிதலே இல்லை. ஒரு சிலர் வந்து அது வேணும், ஏன் வேணும் அப்படிங்கறத ரொம்பவே தெளிவா அழகா வந்து எடுத்து சொல்லியிருந்தாங்க. அந்த ரிசர்வேஷன் புரிதல் இல்லாம பேசுனதுல ஒரு முக்கியமான பொண்ணு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிசர்வேஷன் கண்டிப்பா ஒழிச்சே தீரணும். ஏமா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஓபிசிங்க, எனக்கு ஒரு மயிரும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா நீ ஓபிசியாமா, உனக்கு ஒரு மயிரும் தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, என்னங்க இவ்வளவு ஹார்ஸா பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட மொழியிலேயே சொல்ல வேண்டியிருக்கு. அவங்க மயிருங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தனால நான் யூஸ் பண்றேன். மத்தபடி அந்த பொண்ணுக்கு நம்மளுக்கு என்ன பாவம், அந்த பொண்ணுக்கு வந்து புரிதல் இல்லை, அவ்வளவுதான். ரிசர்வேஷனை பத்தி ஒரு புரிதலும் இல்லை. அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த பொண்ணுகிட்ட சொல்லிக்கிறேன், உங்களுக்கும் ரிசர்வேஷன் இருக்குங்கிற உங்க வீட்டுல போய் செக் பண்ணுங்க, என்ன பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு யூட்டிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நீங்க வேணா இன்னைக்கு கஷ்டப்படாம இருந்திருக்கலாம், உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களோ வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால உங்களுக்கும் ரிசர்வேஷன் உண்டு. சரி, நீங்க ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இதை சொல்றீங்க இல்லையா, அந்த சமூகத்துல இருந்து அந்த எஸ்சி எஸ்டி சமூகத்துல இருந்து வரவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ட்ரைப்ஸ் எல்லாம் வந்துட்டு மலையில இருந்து இறங்கி வரணும் ஸ்கூலுக்கு, இல்லைன்னா ரொம்ப தூரம் நடக்கணும்.
மலை ஏறி போகணும். அவங்களுக்கு அங்க கரண்ட் வசதி இருக்காது, எலக்ட்ரிசிட்டி எதுவுமே இருக்காது. இந்த இவ்வளோ கஷ்டத்துல அவங்க வந்து எக்ஸாமுக்கு படிச்சு அவங்க வந்து மார்க் வாங்கணும். நீங்க நைட்டு ஃபுல்லா 12 மணி வரைக்கும் பூஸ்ட் வச்சுட்டு குடிச்சிட்டு படிச்சு எக்ஸாம் எழுதுறவங்க, உங்களோட எப்படி கம்பேர் பண்றீங்க? சரி, இந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களா இருக்கட்டும், இல்ல கிராமப்புற மாணவர்களா இருக்கட்டும், அவங்களுக்குமே இந்த கரண்ட் பிரச்சனை, அப்புறம் சமூகத்துல அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து வாழ்றதே பிரச்சனையா இருக்கும். நாங்குநேரி பையனுக்கு என்ன நடந்துச்சு 4 மாசத்துக்கு முன்னாடி? அவன் 12th படிச்சுட்டு இருக்கும் போதுதான் வந்து அவன் கூட படிக்கிற பையனே வந்து வெட்டுறான். அந்த வலியோட அந்த பிரச்சனை, அந்த டிராஜடியெல்லாம் அவன் கடந்து வந்து அதுல இருந்து மீண்டு வந்து அவன் 12th எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி இன்னைக்கு நல்ல ஸ்கோர் வாங்கியிருக்கான். கவர்மெண்ட்டும் அவனுக்கு வந்து படிக்க வைக்கிறேன், மேல் படிப்புக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறாங்க ஒவ்வொரு மக்களும் அந்த சமூகத்தினர்னா தெரியுமா? சாதி வரி மத வரி எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு ஒடுக்குமுறை தெரியுமா? இந்த சேலத்துல நடந்ததே எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா அங்க இருக்கிற சூழ்நிலையில அங்க அந்த பிள்ளைங்க எப்படி படிச்சிருப்பாங்க யோசிச்சு பாக்குறீங்களா? நீங்க கார்ல போய் இறங்குறீங்க, இல்ல ஸ்கூல் பஸ்ல போய் இறங்குறீங்க, வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களோட மேல்தட்டு பார்வையிலேயே பாக்காதீங்க, எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருவருக்கும் வந்து வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே பிரச்சனையானது உங்களுக்கு புரியலையா? சரிங்க, இவங்களை சொல்லி என்ன பண்ண, வீட்டுல இருக்கவங்க சொல்லி கொடுக்கல, இல்ல வீட்டுல இருக்கவங்களுக்கே புரிதல் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம யார்கிட்ட கேட்கணும்னா அரசாங்கத்திட்ட தான் கேட்கணும். அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸ் ஆகுது நீங்க வந்து ஸ்கூல்ல எஜுகேட் பண்ண அனுப்புங்க. எத்தனையோ யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ் வச்சிருக்கீங்க, நல்ல நல்ல ஆட்கள். உங்ககிட்டயே வந்து பாத்தீங்கன்னா சூரிய சேவியர் இருக்காரு, இந்திரகுமார் இருக்காரு, நிறைய யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க. அவங்களெல்லாம் நீங்க அழைச்சி பேசி அவங்கள வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து நீங்க அனுப்பி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை ரிசர்வேஷன்னா என்ன, ஏன் முக்கியம் மற்ற மாணவர்களுக்கு, டவுன்ல இருக்கவங்களுக்கும் சிட்டில இருக்கவங்களுக்கும் கிராமத்துல இருக்கவங்களுக்கும் மலைப்புறத்துல இருக்கிறவங்களுக்கும் இதுல வித்தியாசம் என்ன அப்படின்னு ஸ்லைட்ஸ் போட்டு டெக்கு போட்டு காமிச்சு அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணுங்க. அப்படியாவது புரிதல் வருதான்னு பார்க்கலாம்.